மகாராஜா, இது அநியாயம் தானே? 7 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த அப்பாவி பையனை கோவில்ல யாருக்கும் தெரியாம சாகட்டும்னு ஈவு இறக்கம் இல்லாம விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப இந்த தாய்ப்பாசம் எங்க போச்சு? அப்ப இந்த இதயம் ஏன் துடிக்கல? இல்ல மகாராஜா, இல்ல, நான் என் பையனை கொடுக்க மாட்டேன். இவன் எங்க பையன் மகாராஜா? இவனை யாருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன்.
மகாராஜா, என் தப்ப நான் ஒத்துக்கிறேன். உண்மையிலே நான் பெரிய குற்றத்தை பண்ணியிருக்கேன். சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருந்தாலும் நான் என்னோட பையனை தியாகம் பண்ணிருக்க கூடாது. ஆனா இப்போ நான் பண்ண தப்புக்கு பிராயச்சித்தத்தை தேடி வந்திருக்கேன்.
மகாராஜா, என்னை பொறுத்த வரைக்கும் என் மனைவி அந்த பையனை தத்தெடுக்கிறத நான் மனசார ஏத்துக்கிறேன் மகாராஜா. என் முன்னோர்களோட சொத்துக்கு வாரிசு யாரும் கிடையாது மகாராஜா. நான் அந்த பையனுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்க ஆசைப்படுறேன்.
பண்டிதனை ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
இது உண்மையிலேயே பெரிய பிரச்சனை தான். இந்த வழக்குக்கு உன்னுடைய கருத்து என்ன?
மகாராஜா, மிகவும் ஏழ்மையான நிலைமையில இருந்தும் கூட இந்த பார்கவியும் சசிகாந்தும் இந்த சிறுவனை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்திருக்காங்க. இவங்களோட இந்த பாசத்தை எதாலையும் ஈடுகட்ட முடியாது. அவங்க பெற்றெடுக்காத குழந்தைங்கிறதுக்காக அவங்க வளர்த்த குழந்தைய அவங்க கிட்ட இருந்து பிரிக்கிறது நிச்சயம் அநியாயமா தான் இருக்கும் அரசே. புராணங்கள்ல கூட பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பெற்றோர்களுக்கான அதிகாரம் தாய் யசோதைக்கும் தந்தை நந்தனுக்கும் தான் கொடுக்கப்பட்டது. தேவகிக்கோ வாசுதேவருக்கோ கிடையாது. பெற்றெடுத்தவங்க என்னவோ அவங்களா இருக்கலாம். ஆனா புராணங்கள்ல பெற்றவங்களை விட குழந்தையா பாவிச்சு வளர்த்தவங்களுக்கு தான் அதிக அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுதான் உண்மையான பாசமும் கூட.
இது பொய் மகாராஜா, சுத்த பொய். பண்டிதர் ராமகிருஷ்ணனோட கருத்தை ஏத்துக்க முடியாது. ஏன்னா என்னோட சின்ன வயசுல என் சித்தி தான் என்ன தாலாட்டி சீராட்டி வளர்த்தாங்க, என் மேல பாசத்தை பொழிஞ்சாங்க. அப்படி இருந்தாலும் நான் என்னோட சித்திக்கு தாய் ஸ்தானத்தை கொடுக்க முடியுமா? என்ன பெத்தவங்களை விட்டு கொடுக்க முடியுமா?
கல்லூரி தின்கர் அவர்களே, இந்த விஷயத்துல உங்க கருத்தையும் சொல்லுங்க.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணா சொன்னது உண்மைதான். பெற்றெடுத்த தாய் தந்தையோட பாசத்தை விட வளர்த்த தாய் தந்தையோட பாசம்தான் உயர்ந்தது.
எல்லாம் நாசமா போச்சு. இவன் தன்னோட சின்ன வயசு நட்பை புதுப்பிக்கிறான் போல இருக்க.
இருந்தாலும் நாம பார்கவி மற்றும் சசிகாந்தோட நிலைமையையும் புரிஞ்சுக்கிட்டாகணும். அவங்கள உதாசீனப்படுத்தினா வளர்த்த தாய் தந்தையோட அந்த பையனுக்கு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு கொடுக்க முடியாது.
ஆஹா, இப்பதான் போன உயிர் திரும்பி வந்துச்சு.
எதிர்காலத்துல இப்ப என்ன பிரச்சனை வந்தது? அதோட அதை மையமா வச்சு நம்ம நிகழ்காலத்தை அவமதிக்க கூடாதே. அந்த சிறுவனுடைய எதிர்காலத்தை யோசிச்சு பாருங்க அரசே. அவன் கண்களை பாருங்க, எவ்வளவு உருகுறான் பாருங்க. தன்னை வளர்த்தவங்க மேல அவன் உயிரையே வச்சிருக்கான். மகாராஜா, சிறுவர்கள் அவங்க விளையாடுற பொம்மைகள்லயே பாசம் வச்சிருப்பாங்க. அதே மாதிரி இவன் தன்னை வளர்த்தவங்க மேல பெரிய அன்பு வச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது இவங்க கிட்ட இருந்து அந்த பையனை எப்படி பிரிக்க முடியும் அரசே?
நான் பார்கவி மற்றும் சசிகாந்தோட உணர்வுகளை தட்டி கழிக்கல. ஆனாலும் என்னோட கேள்வி உண்மையான தாய் தந்தையரை பத்தி இல்ல, அந்த பையனோட எதிர்காலத்தை பத்தி தான் கேட்கிறேன். பார்கவியாலையும் சசிகாந்தாலையும் இந்த பையனுக்கு நல்ல கல்வியை கொடுக்க முடியுமா? நல்ல உடைகள், ஆரோக்கியமான உணவுகளை கொடுக்க முடியுமா? ஒளிமயமான ஒரு வாழ்க்கையை இந்த பையனுக்கு கொடுக்க முடியுமா? வெறும் மீனம்மாவாலையும் ரவிசங்கராலையும் மட்டும்தான் இந்த பையனுக்கு ஒரு வசதியான வாழ்க்கைய அமைச்சு கொடுக்க முடியும் மகாராஜா. ஒரு விஷயத்தை ஒத்துக்கிறேன், மீனம்மா அந்த பையனை அனாதையா விட்டுட்டு போனது பெரிய தப்பு தான். ஆனா அவங்க அந்த தப்பை திருத்திக்கிட்டு பிராய்ச்சித்தம் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க.
ஆனா இந்த பச்சாதாபம் 7 வருடங்களா எங்க போச்சு? மீனம்மாவாலையும் அவர் கணவராலையும் ஒரு குழந்தையை பெற்றெடுத்துக்க முடியலங்கிறதுனால அவங்க அனாதையா விட்டுட்டு போன சிறுவனை இப்ப மறுபடியும் உரிமை கொண்டாடுறாங்க.
ரொம்ப சுலபமா இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணா மீனம்மாவோட தாய் பாசத்து மேலேயே ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காரு. ஆனா மகாராஜா, ஒரு நொடியாவது அந்த தாயை பத்தி நாம கொஞ்சம் சிந்திச்சாகணும். இந்த நிறைஞ்ச சபையில அந்த தாய் தன்னோட தவற ஒத்துக்கிட்டாங்க. திருமணத்துக்கு முன்னாடியே ஒரு குழந்தைய பெத்தெடுத்ததா சொன்னாங்க. அதனால சொந்த மகனை அடையணுங்கிறதுக்காக எவ்வளவு தூரம் வேணாலும் அவங்க போவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை மகாராஜா. மகாராஜா, நீங்க அந்த பையனோட எதிர்காலத்துக்காக ஒரு நல்ல முடிவை நீங்க நிச்சயம் எடுத்தாகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும் அரசே. நாம எல்லாரும் நம்மளுடைய கருத்துக்களையும் முடிவுகளையும் பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த சிறுவனுடைய நிலைமைய பாருங்க. அவன் மனசுல என்ன இருக்குன்னு கேட்கலையே, அது என்னங்கிறத நாம தெரிஞ்சுக்கவாது முயற்சி பண்ணணும்.
7 வயசு சிறுவனா இருக்கிற அந்த பையன் தன்னோட எதிர்காலத்தை பத்தி எப்படி சரியான முடிவை எடுக்க முடியும்? இப்ப அந்த பையன் கிட்ட கேட்டா பார்கவியோடையும் சசிகாந்தோடையும் தான் இருப்பேன்னு சொல்லுவான். மகாராஜா, நீங்க இன்னைக்கு உண்மையான தாய் கிட்ட தான் அந்த பையன் இருக்கணும்னு நீங்க தீர்ப்பு வழங்கினா அந்த பையன் நிச்சயம் வேதனைப்படுவான், அழுவான். ஆனா கொஞ்சம் வருஷங்கள் போன உடனே அவங்கள மறந்துடுவான். அப்புறம் இந்த பையனோட மனசுல மீனம்மா தேவியும் ரவிசங்கரும் மட்டும்தான் இருப்பாங்க. அவங்கள தான் இந்த பையன் மொத்த உலகமாவும் நினைப்பான்.
ஏண்டா மணி, ஒரு பக்கம் இந்த பண்டித ராமகிருஷ்ண பாச பிரச்சனைக்கு தான் மனசுல இருந்து முடிவுகளை எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆனா இந்த கல்லூரி அப்படி இல்ல, தன்னோட அறிவை மட்டும்தான் பயன்படுத்துறாரு.
ஆனா நம்ம கிட்ட ஒரு கிழை இருக்கே, அது அறிவாலையும் யோசிக்காது, மனசாலையும் யோசிக்காது.
மூளை இருந்தா தானே யோசிக்கிறதுக்கு.
இப்ப யாருக்கு வெற்றி கிடைக்க போகுதுன்னு பார்க்கணும். அறிவுக்கா இல்ல மனசுக்கா?
பல வருஷங்களுக்கு அப்புறம் இப்படி ஒரு சங்கடமான நிலைமை நம்ம எல்லார் முன்னாடியும் வந்திருக்கு. இந்த சின்ன பாலகன், இந்த அப்பாவி பாலகன், அவனுடைய ரெண்டு தாயார்களோட அரவணைப்பிலையும் வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லையா? மீனம்மா தேவி கிட்ட தான் இத்தனை வருஷமா வளர்த்த அந்த பாலகனை ஒப்படைச்சதுக்கு அப்புறமும் பார்கவி தேவியும் சசிகாந்தும் அந்த பாலகனை சந்திக்க வந்து போக முடியாதா? அவங்க தொடர்புல இருக்கலாமே. ரெண்டு பேரும் ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்க தானே. இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா இல்லையா பண்டிதனே ராமகிருஷ்ணா?
இல்ல மகாராஜா, அப்படி செஞ்சா அந்த பையனுக்கு தான் பாதிப்பு ஏற்படும். அவனோட மனநிலையும் பாதிக்கும். யாரை ஏத்துக்கிறதுன்னு அவன் குழப்பமாயிடுவான்.
ஆமா மகாராஜா, அதுவும் உண்மைதான்.
ஏன் ஆலோசனை பிரகாரம் அந்த பையனை மீனம்மா தேவி கிட்ட ஒப்படைக்கிறது தான் சரி. அப்புறம் பார்கவியும் சசிகாந்தும் ஊரை விட்டு வேற எங்கேயாவது போய் தான் வாழ்ந்தாகணும். ஏன்னா அவங்களோட நிழல் கூட அந்த பையன் மேல படக்கூடாது. அப்பதான் அந்த பையன் மீனம்மா தேவியையும் ரவிசங்கரையும் முழுமையா ஏத்துப்பான். அப்புறம் ஒரு புது வசதியான வாழ்க்கைய வாழுவான்.
மகாராஜா, இதெல்லாம் ரொம்ப.
மகாராஜா, இப்போ இந்த முடிவை நீங்க தான் எடுத்தாகணும். நீங்களே இந்த பையன் யார் கூட இருக்கணுங்கிறத சொல்லிடுங்க.
இந்த ராஜ்யத்தோட மகாராஜாங்கிறதுனால எதிர்கால சந்ததிகளோட நன்மைக்காகவும் எதிர்காலத்துக்காகவும் நான் ஒரு நல்ல முடிவை எடுத்தாகணும். பார்கவி தேவி, நான் இப்ப உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன். உங்களுக்கு உங்களோட மகனின் எதிர்காலம் நல்லா இருக்கணுங்கிற ஆசை இல்லையா?
ஆசை இருக்கு மகாராஜா.
அப்ப என்னோட முடிவை சொல்ற கேளுங்க. இந்த பாலகனை மீனம்மா தேவி கிட்ட ஒப்படைச்சாகணும்.
வேண்டாம் மகாராஜா, வேண்டாம்.
வேண்டாம் மகாராஜா.
எங்க பையனை எங்க கிட்ட இருந்து பிரிச்சிடாதீங்க.
மகாராஜா, இது அநியாயம். வளர்த்தவங்க கிட்ட இருந்து குழந்தைய பிரிக்கிறதுங்கிறது ரொம்ப தப்பானது. இதை என்னால ஏத்துக்க முடியல.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நானும் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். அவங்களுடைய வேதனை எனக்கு நல்லாவே புரியுது. இத்தனை வருஷமா இந்த பாலகனை அவங்க வளர்த்திருக்காங்க. எனக்கு வருத்தமா இருக்கு. இருந்தாலும் என்னால உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க முடியாது. இப்ப கேள்வி அந்த பாலகனோட எதிர்காலத்தை பத்தினது.
குருஜி, இதுதான் நல்ல சந்தர்ப்பம். வெந்த பொண்ணுல நீங்க வேலை பாய்ச்சிடுங்க.
இதுதான் உங்களுக்கு பழக்கப்பட்ட விஷயமாச்சே.
பண்டித ராமகிருஷ்ணா, மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயர் நியாயம் வழங்குறதுல சிறந்து விளங்குறாரு. இந்த விஷயம் உனக்கு நல்லா தெரிஞ்சும் கூட மகாராஜாவை நீ ரொம்ப அவமானப்படுத்துற.
மகாராஜா, நான் உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கல. இருந்த
பண்டிதனே ராமகிருஷ்ணா, உன்னுடைய வேலை வெறும் ஆலோசனை வழங்குறது மட்டும்தான். முடிவெடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. இந்த நாட்டுக்கு நான் தான் மகாராஜா, நீ இல்ல. மகாமந்திரியாரே.
மகாராஜா,
என்னுடைய உத்தரவை இப்பவே இந்த நொடியே அமல்படுத்துங்க. இந்த பாலகனை உடனடியா மீனம்மா தேவி கிட்ட ஒப்படைங்க. பார்கவி தேவியும் சசிகாந்தும் வேற ஒரு ஊர்ல வசிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அதுக்கு உண்டான செலவையும் அரசாங்கமே ஏத்துக்கும்.
சரி, உத்தரவு மகாராஜா. வீரர்களே.
இது அநியாயம். நிறுத்த சொல்லுங்க மகாராஜா. இதை என்னால பார்க்க முடியல. என் மனசு இதை ஏத்துக்க மறுக்குது. ஒரு தாயையும் பிள்ளையும் பிரிக்கிறது மகா பாவம். இதை நான் ஏத்துக்க மாட்டேன். இதை நீங்க செய்யக்கூடாது அரசே.
எச்சரிக்கிறேன் பண்டித ராமகிருஷ்ணா, உன்னோட வார்த்தைகளை நீ கட்டுப்படுத்திக்க. மகாராஜா சொன்னது உனக்கு கேட்கலையா? உன்னோட வேலை வெறும் ஆலோசனை சொல்றது மட்டும்தான்.
நீங்க சொல்றது உண்மைதான் குருவே. நான் இந்த அரசவையுடைய சிறப்பு ஆலோசகனா இருந்தேன். ஆனா இப்போ இல்ல. ஏன்னா நியாயம் இல்லாத இடத்துல இந்த பண்டிதன் ராமகிருஷ்ணன் இருக்க மாட்டான். அதனால பண்டிதன் ராமகிருஷ்ணன் அழைக்கப்படுற நான் விஜயநகர ராஜ்யத்துடைய அரசவையின் சிறப்பு ஆலோசகன்கிற பதவிய தியாகம் செய்யறேன்.
ஒரு வழியா ராமகிருஷ்ணன் தன்னோட பதவியை விட்டு விலகி போயிட்டான்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா!
உன்னுடைய மகாராஜாவுக்கு முதுக காட்டுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா?
தப்புதான் மகாராஜா. உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிற தைரியம் எனக்கு கிடையாது. என்ன மன்னிக்கணும்.
மகாராஜா, நான் சொல்றதை கேளுங்க மகாராஜா.
குருஜி குருஜி, இந்த அளவுக்கு நீங்க உற்சாகமா இருந்து இதுக்கு முன்னாடி நாங்க பார்த்ததே இல்ல.
ஏன்னா நம்ம குருஜிக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கவே இல்லையே.
ரொம்ப நாள் காத்திருந்ததுக்கு அப்புறம் இந்த விஷயம் நடந்திருக்கு. ஒரு வழியா என் கனவு நிறைவேறிடுச்சு. பண்டிதன் ராமகிருஷ்ணன் தானாவே தன்னோட பதவியை விட்டு விலகிட்டான். இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான தருணத்தை கொண்டாடுறதுக்காக இன்னும் ஒரு வேலை மீதி இருக்கு இல்லையா?
ஆமா குருஜி.
ஆமா குருஜி,
வாங்க, இருங்க.
ஏதோ பண்ண போறான்.
அம்மா, இன்னைக்கு நீங்க எனக்காக அல்வா தானே கிண்டிக்கிட்டு இருக்கீங்க? இந்த வாசனையே ஆளை இப்படி தூக்குதேம்மா. கொஞ்சம் குடுங்க, ருசி பார்க்கலேனே.
அம்மா சொல்றாங்க இது அவங்களோட மகன் ராமகிருஷ்ணனுக்கா. அவன் வேலையை முடிச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் முதல்ல அவன் தான் சாப்பிடணுமா, அதுக்கப்புறம் தான் நாம சாப்பிடணுமா.
ஆஹா, ரொம்ப அருமையான வாசனை வந்துகிட்டு இருக்கு. இந்த வாசனையை வச்சு பார்க்கும்போது இந்த வீட்டுல அல்வா பண்ற மாதிரி தோணுது. பண்டித ராமகிருஷ்ண அரசவையில தாம் பதவியை விட்டுட்டு வந்திருக்கான். அது இவங்களுக்கு தெரியவே இல்லை.
அதான் குருஜி நீங்க வந்துட்டீங்களே. அடுத்தவங்க சந்தோஷமா இருந்தா அதை கெடுத்து மண்ணள்ளி போடுறதுல உங்களை விட கை தேர்ந்தவங்க யாரு இருக்க முடியும்? குருஜி உங்க கைவனத்தை காட்டுங்க.
ம்
சரி
குருஜி, உங்களோட சுயரூபத்தை காட்டி அவங்க மகிழ்ச்சியா இல்லாத அளவுக்கு பண்ணிடுங்க.
ம்
மணி.
அம்மா, எடுத்துக்கோங்க. தட்டெடுத்து அல்வா மேல மூடி வைங்க. கிழவன் வந்திருக்கான்.
வாங்க வாங்க போலாம். வணக்கம்மா. ஆஹா அம்மா, எந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்காக இவ்வளவு சுவையான மனமான இனிப்பை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
எல்லாம் என்னோட பிரியமான மகன் ராமகிருஷ்ணனுக்கு தான்.
பண்ணுங்க. பண்டித ராமகிருஷ்ணன் இனிப்பு சாப்பிடுறது இதான் கடைசி நாளா இருக்கும். டேய் கனிமணி, பண்டித ராமகிருஷ்ணனுக்கு அரசவையில இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு இவங்களுக்கு தெரியவே இல்லடா.
என்ன என்ன நடந்தது அரசவையில?
என்னோட மகன் எப்பவும் போல ஏதாவது அற்புதமான வேலையை தான் செஞ்சிருப்பான்.
எவ்வளவு அற்புதமான வேலை தெரியுமா அது? அத வார்த்தையால விவரிக்கிறது ரொம்பவே கஷ்டம். அவ்வளோ அற்புதமான வேலை. அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அவசியம் தெரியணுமா? உங்க பையன் பண்டிதர் ராமகிருஷ்ண மகாராஜா ஸ்ரீ கிருஷ்ணதேவராயரை வேணும்னே அவமானப்படுத்திட்டான். சிவ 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 சிவா சிவ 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 சிவா, என்னால சொல்ல முடியல.
என்ன அவமானமா? மகாராஜாவியா? இல்ல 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 இல்ல,
அதுதான் உண்மை. அதை எப்படி சொல்றது? அவன் வழக்கமா இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். ஆனா இந்த தடவை எல்லைய மீறிட்டான். அது மட்டும் இல்லாம மகாராஜா கொடுத்த சிறப்பு ஆலோசகர் பதவியை கூட தியாகம் பண்ணிட்டான்.
ஆனா இந்த மாதிரி ஒரு புண்ணியமான காரியத்தை எங்க குருஜி தான் பண்ணி இருக்கணும், பண்ணலையே.
குருஜிக்கு வேற வயசாகி போச்சு இல்லையா குருஜி?
இங்க வாயேன்.
கூப்பிடுறாரு போட, வாங்கிட்டே வந்துரு.
கூப்பிட்டீங்களா குருஜி?
நான் அவனுக்கு புரிய வைக்க நினைச்சேன். மகாராஜாவை அவமானப்படுத்தி அவருக்கு முதுக காட்டிக்கிட்டு அங்கிருந்து புறப்பட்டு போகும்போது புரிய வைக்க நினைச்சேன். ஒரு மூத்த அண்ணன் மாதிரி நடந்துகிட்டேன்.
ஏண்டா மணி, இந்த கிழவன் அவரை போய் அண்ணன்னு சொல்றா. ஆனா செத்து போன பண்டித ராமகிருஷ்ண அப்பாவோட இந்த கிழவனுக்கு 10 வயசு ஜாஸ்தி.
இப்படி தனக்கு முதுகு காட்டிக்கிட்டு போகக்கூடாதுன்னு கோவத்துல மகாராஜா கூட சொல்லி பார்த்தாரு. உடனே அவன் மகாராஜாவுக்கு தன்னோட முகத்தை காட்டிக்கிட்டு அப்படியே புறப்பட்டு வந்துட்டான். அப்ப கூட நான் அவனை தடுக்க முயற்சி பண்ணேன். ஆனா அவன் என்னடான்னா என்ன கண்டபடி திட்டான். அதனாலதான் இங்க வந்த. தன்னோட பையன் என்ன காரியம் பண்ணிருக்காங்கிறது பெத்த தாய்க்கு தெரியணும் இல்லையா? அதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன். என்ன நீங்க அப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா இது இந்த கிழவனோட சதி வேலையாதான் இருக்கணுமா? அம்மா
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். எங்க குருஜி பண்டிதர் ராமகிருஷ்ண பதவியை விட்டு போனதை நினைச்சு ரொம்பவே ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு தெரியுமா?
<laughs> அவரோட சந்தோஷத்தை ரெட்டிப்பாக்கிக்கிறதுக்காகத்தான் அவரே இங்க வந்தாரு.
சரியா சொன்னடா.
இவர் என் கணவருக்கு எதிரான ஒரு சதி வேலையை பண்ணிருக்காரு. எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கணுமா? இப்ப நீ என்னம்மா சொல்ற?
நான் அம்மா கிட்ட சொல்றேன். அம்மா, நீங்க தடி எடுத்துக்கோங்க.
ஐயோ அம்மா, அம்மா அவசரப்படாதீங்க. அரசவையில என்ன நடந்ததோ அத சொல்றதுக்காகத்தான் நான் இங்க வந்தேன். நீங்க அனாவசியமா கோவப்படாதீங்க.
குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி கொள்வதென்பதேது?
ஐயோ டே காப்பாத்துங்கடா. ஐயோ அம்மா விட்டுருங்க.
நம்ம மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
ம்,
மணி போடுறா மணி.
ஓடி வந்திருக்காண்டி.
தாத்தாச்சாரியர் என்னென்னமோ உளறிட்டு போறாரு, அதை கேட்டீங்களா நீங்க?
அவர் ஒன்னும் உளறிட்டு போகல சாரதா.
அப்படின்னு அவர் சொன்னதெல்லாம் உண்மைதானா?
ஆமா சாரதா, அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையுமே உண்மையானதுதான்.
அதுக்கு என்ன அர்த்தம்? உண்மையிலேயே உன்னோட பதவியை நீ விட்டுட்டு வந்திருக்கலாமா?
ஆமாண்டா குண்டப்பா, விட்டுட்டு வந்துட்டேன்.
பாத்தீங்களாமா, எதுவுமே நடக்காத மாதிரி கால் மேல கால் போட உட்காந்துருக்காரு. இப்படி முன்ன பின்ன எதுவுமே சொல்லாம நீங்க பாட்டுக்கு பதவியை விட்டுட்டு வந்துடுறதா?
பின்ன என்ன செய்யறது? பதவியை விட முக்கியமான ஒரு விஷயம்னா அது உண்மைதான். அதனாலதான் பதவியை தியாகம் செஞ்சுட்டு வந்தேன். ஏம்மா, நீ தானே எனக்கு எப்பவும் சொல்லிக்கிட்டே இருப்ப, எப்பவும் உண்மைக்கு துணையாருன்னு. அதைத்தான் செஞ்சுட்டு வந்தேன். பதவி இருந்து என்னமா லாபம்? அதுல மரியாதை இருக்கணும் இல்லையா? இதையும் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க.
நானா? அம்மாவா?
இல்ல, காளி அம்மா.
என்ன?
ஆமா, காளி மாதா என்ன சொன்னாங்கன்னா, நீ எந்த இடத்துக்கு போனாலும் உன்னுடைய உதவி எல்லா மக்களுக்கும் சரியா கிடைக்கிற மாதிரி தான் நடந்துக்கணும்னாங்க. ஒருவேளை மகாராஜாவுக்கு என்னுடைய உதவி திரும்ப தேவைப்படும்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா அவர் என்ன அரசவைக்கே கூப்பிட்டுக்குவாரு.
ஆனா அது வரைக்கும் நாங்க என்ன பண்றது? வீட்டு செலவெல்லாம் எப்படி பாத்துக்கிறது? நீங்களே சொல்லுங்க.
அத பத்திலாம் இப்ப கவலையப்படாத சாரதா. முதல் வேலையா இப்போ நீ எனக்கு சுவையான சாப்பாடு செஞ்சு கொண்டு வா. ஆஹா, இப்ப வேற அல்வாவோட வாசனை ஆளையே தூக்குதே. அம்மா, அதுல இருந்து கொஞ்சம் தனியா எடுத்து வை.
தனியா எடுத்து வைக்கணுமா? யாருக்காக?
நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர போறாங்க.
விருந்தாளியா? இப்ப எந்த விருந்தாளி வராங்க?
என்ன அவசரம், வந்ததும் பார்க்க தானே போறீங்க. ஆனா ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கட்டும், வரப்போற விருந்தாளி கிட்ட நீங்க யாரும் தப்பா நடந்துக்க கூடாது. அம்மா, முதல்ல நீதான் பேச்சு போடுவேன்.